பாரு என்ன பண்றாங்க.
ஹலோ, ஆறும் சோறும் போட்டியில கலந்துக்கிறவங்க கவனிங்கப்பா. நீங்க போட்டியில கலந்து சந்தோஷமா இருக்கணுங்கிறத நாங்க விரும்புறோம். ரூல்ஸையும் கட்டுப்படணும். நீங்க அவுட்டு அப்படின்னா வெளியே வந்துடணும் கரெக்டா. எல்லாரும் பார்வையாளர் இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க, நீங்க தம்பி தப்பா பண்றீங்க, வெளியே வந்துடணும், வந்துடணும். அப்புறம் விவாதம் பண்ணிக்கிறீங்கன்னா நாங்க வீட்டுக்கு போயிடுவோம். அதை பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டா முன்னாடி வயசு இள ரத்தம் இருந்துச்சு, மோதி பார்த்துருவோம் அப்படின்னு இருந்தோம். இப்ப எப்படா விடுவாங்க அவங்க அப்படிங்கிற நிலைமையில இருக்கோம். அதனால கரெக்டா நடந்துக்குங்க. அவ்வளவுதான். ஆரம்பிக்கலாமாப்பா? ரெடியா இருக்கீங்களா? இங்க கவனிங்க, இங்க கவனிங்க, கவனிங்கப்பா. 1, 1, 2, 3. அப்பா, ஆறுனா முன்னாடி குதிக்கணும். ஆறுனா ஆறு, சோறு, அவ்வளவுதான். ஆறுனா முன்னாடி குதிக்கணும், சோறுனா பின்னாடி குதிக்கணும். மாத்தி குதிச்சீங்கன்னா வெளியே போயிடணும்.
என்னங்க, ஒதுங்கிக்கிருங்க.
ஆறு சோறுன்னா சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். மாத்தி மாத்தி எப்படி வேணும்னாலும் சொல்லுவேன். அது என் இஷ்டம். நீங்க கரெக்டாக செய்யணும். ரைட்டா? ரெடி. 1, 2, 3. ஆறு, ஆறு.
இந்தாருங்க.
ஆறு.
இங்கிட்டு வாங்க.
ஆறு, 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 சோறு, ஆறு, சோறு.
மாமா அவுட்டு. நடராஜ் மாமா வேஸ்ட். மாமா அவுட்டு.
ஆறு, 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 சோறு, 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 ஆறு, சோறு, ஆறு, சோறு, ஆறு, சோறு, ஆறு, சோறு, ஆறு, சோறு, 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 ஆறு, சோறு, ஆறு, சோறு, ஆறு, சோறு, ஆறு, சோறு, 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 ஆறு, ஆறு, சோறு, ஆறு. அதான் வெளியில போயிடுவா அவங்களே. சின்ன பிள்ளைங்களா? ஒரு லைன்ல நில்லுங்க. ஒரு லைன்ல நேரா நில்லுங்க.
இங்க நின்று பார்த்தா கரெக்டாக தெரியும். அங்கே நின்று அங்கிட்டே பார்த்துக்க முடியும். ஆறு சோறு, ஆறு சோறு, சோறு, ஆறு சோறு, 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 ஆறு சோறு, ஆறு சோறு, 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 ஆறு ஆறு ஆறு.
ஒதுங்க.
ஆறு. களைச்சு வந்தா சொல்லிருங்கப்பா, களைச்சு வந்தா சொல்லிருங்க. நீ கொஞ்ச நேரம் நிதானமா நின்று அப்புறம் செய்வோம். ஆரம்பிக்கலாமா? ஆறு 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 சோறு, ஆறு சோறு, ஆறு சோறு, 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 ஆறு. ஆறு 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 சோறு சோறு, ஆறு சோறு, ஆறு சோறு, சோறு, சோறு.
4 பேர் இருக்காங்க.
அஞ்சு அஞ்சு. பேச்சு கொடுக்க, பேச்சு கொடுக்காத. போட்டியாளர்கள் பேச்சு கொடுக்காதப்பா, கவனிச்சு வந்தீங்கன்னா தோத்து போவோம். அதனால கவனமா இருக்கட்டும், அவங்க ஜெயிக்கட்டும். ரைட் ரைட். ஆரம்பிக்கலாமா? ஆறு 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 சோறு, ஆறு சோறு சோறு. நின்னுட்டார், வெளியில போங்க. கவனிக்காம நிக்கிறீங்க, வெளியில போங்க. அவரையே நீங்க கவனிக்கிறீங்க. உங்களை நீங்க கவனிக்கிறீங்க. ஆறு சோறு, ஆறு சோறு, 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 ஆறு சோறு, ஆறு சோறு, ஆறு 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 ஆறு. 3 பேர் வெற்றியாளர்கள் 3 பேர் நிற்கிறாங்கப்பா. நல்லா தள்ளி நின்னுங்க.
சரி சரி.
கலை பண்ணிக்கிறேன்.
ஆளுக்கு பண்ணிவிட்டு அனுப்பிவிடுங்க.
எப்படி செய்றீங்க? ரைட். ஆறு சோறு, ஆறு சோறு, ஆறு சோறு, ஆறு சோறு, ஆறு சோறு, சோறு, சோறு. மூணாவது இடம். ஆறு சோறு, சோறு, ஆறு சோறு, ஆறு சோறு, ஆறு சோறு, ஆறு சோறு, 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 சோறு.